பாக்கியலட்சுமி சீரியலில் இப்போ கோபி வந்து பாக்யாட்ட பேசுகிறாரு. நீ வந்து எப்போ வீடு காலி பண்ணுவ காலி பண்ணுவேன்னு கேட்டே இருந்தில்ல பாக்யா, ஸோ அதுக்கான டைம் வந்துடுச்சு. நீ முதல்ல தனியாக இருந்த, இப்போ வந்து பிள்ளைங்க எல்லாம் உன் கூட வந்துட்டாங்கல்ல, நானே கூட்டிகிட்டு வந்துட்டேன்ல, இனிமேல் நீ சந்தோஷமாக இருக்கலாம், உன்னை விட்டு நான் வந்து இப்போ கிளம்புறேன் அப்படின்னு ரொம்ப நல்லவர் மாதிரி கோபி ரொம்ப யோசிச்சு பேசிகிட்டு இருக்காரு. இப்போ பாக்யா பயங்கரமாக திட்டுறாங்க கோபி கிட்ட. நான் உங்ககிட்ட நான் ஏதாவது சொன்னேன்னா, வீட்டில் பிள்ளைங்க இல்லை, நான் வந்து சந்தோஷமாக இல்லை, நான் தனியாக இருக்கேன் அப்படின்னு ஏதாவது சொன்னேன்னா, இல்லை தனியாக இருக்கிறதுனால நான் ரொம்ப கவலைப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, ஒத்தாசை பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் நீங்கள் வந்து ஏன் இப்படி பண்ணீங்க கோபி? அது மட்டும் இல்லாமல் நான் தனியாக இருக்கிறதுனால நான் இப்போ சந்தோஷமாக தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் பாட்டு விட்டுட்டு போயிடுவீங்க. யார் கூட இருக்கா யார் கூட இல்லை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நான் தானே எல்லாத்தையும் சமாளிக்கணும், நான் தான் வீட்டு வேலையும் பார்க்கணும், ரெஸ்டாரண்ட்க்கு நான் தான் போகணும், இங்கே என்னென்ன தேவை எல்லாருக்கும் அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் நான் செய்யணும், ரெஸ்டாரண்ட் போயும் நான் எல்லா விஷயத்தையுமே செய்யணும். இப்போது செழியனாக இருக்கட்டும் எழிலாக இருக்கட்டும் யாரும் என்கிட்ட சண்டை போட்டுட்டு போகல. செழியன் வந்து அவங்க மாமனாருக்கு உடம்பு சரியில்லை, நான் போய் அங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா ஓகேப்பா உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அனுப்பி வச்சேன். ஆனால் இப்போ வரைக்கும் செழியன் கிட்டேயோ ஜெனிக்கிட்டேயோ குழந்தைங்கிட்டேயோ நான் டெய்லி பேசிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி தான் எழிலும், எழில் போயிட்டு நல்லா நான் வந்து தனியாக திறமையாக நான் வந்து செய்வேன், தனியாக என்ன ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான். அதே மாதிரி இருப்பா அப்படின்னு சொல்லியும் நான் எழில்கிட்டையும் டெய்லி நான் பேசிட்டு தான் இருக்கேன். ரெண்டு பேர்கிட்டையும் நான் பேசிட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல. அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டில் சந்தோஷமாக இருக்கும்போது எதுக்கு இங்கே வந்து இது பண்ணுறீங்க? சரி வேலையெல்லாம் நான் முடிச்சுட்டு ரெஸ்டாரண்ட் போகிறது அதை விட தாண்டி நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னா, என்ன பிரச்சனை வரும் என்ன பாக்கியா அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது தெரியுமா தெரியாதா? இப்போ வந்து ஜெனிக்கு அவங்க அப்பாவுக்கு முடியல அப்படின்னு ரெண்டு குழந்தைங்களையும் கூட்டிக்கிட்டு அடிக்கடி அப்பா வீட்டுக்கு போவா. சரி செழியனும் ஜெனி கூட போகலாம் அப்படின்னு அப்பப்போ போகிறதுக்கு உங்கள் அம்மா திட்டுவாங்க, எதுக்கு நீ அங்கே போகிற, எதுக்கு நீ இங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதோட உங்கள் அம்மா விடுவாங்களா? இன்னும் சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. எழில் வந்து இன்னும் குழந்தை பெற்றுக்கல. ஸோ அப்போ வந்து கேட்பாங்க, நீ தான் படத்தில் ஜெயிச்சிட்டியே பாரு, செழியன் ரெண்டு குழந்தை பெற்றுட்டான், எப்போ நீ குழந்தை பெற்றுக்க போகிற அப்படிங்கிற பிரச்சனையில் அவங்க திரும்பவுமே மூக்க நுழைப்பாங்க. இதெல்லாம் நான் சமாளிச்சு வரணும், உங்களுக்கு தெரியுமா நான் எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் உதவி பண்ணுறதுக்காக நீங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு வரல, எனக்கு உபத்திரம் பண்ணுறதுக்காக எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பாக்யா ஒரு பக்கம் பிடிச்சி கோபியை கலட்டு கலட்டுன்னு கலட்டி விடுறாங்க. ஸோ அதே மாதிரி கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அப்கமிங்கில் இந்த மாதிரி ஈஸ்வரி வந்து எழில பார்த்து கேட்குறாங்க, சரி படம்லாம் நல்லபடியாக முடிச்சிட்டா, எப்படி குழந்தை பெற்றுக்கலான் இருக்க, உனக்குன்னு ஒரு குழந்தை வேணும்ல அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கும் போது பாக்யா கோபியை பார்த்து முறைக்கிறாங்க. ஸோ கோபிக்கு அப்போ தான் புரியுது. ஸோ எல்லா விஷயத்தையுமே பாக்யா சமாளிச்சு வரணும் அப்படின்னு இவ்வளோ நேரம் பேசினது கூட அப்போ தான் பாக்யா வந்து பேசினதெல்லாம் கோபிக்கு புரிய வருது. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.